வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். வேல்முருகன் அந்தாதி பதினாறாவது பாடல். போன பாடலில் குகனேன்னு முடித்தோம். இப்போ இந்த பாடல் வந்து குகனேன்னு ஆரம்பிக்குது. குகனே என்றழைக்க குருவாய் வந்திடுவாய், சிவமகனே என்றழைக்க போதனைகள் தந்திடுவாய், ஏக தந்த நாயகனின் எழில் சகோதரனே, உமைபாகன் திருக்குமரா சுவாமி மலையோனே அருளாயோ. இதான் இந்த பாடல். அதாவது முருகப்பெருமானோட நாமங்களில் வந்து குகன், குகனே அப்படின்னு கூப்பிட்டா எனக்கு நீ வந்து குருவாக வருவீங்க. அதாவது என்னென்னா, நமக்கு என்ன தான் செயல் செஞ்சாலும் நமக்கு வந்து குரு குருவோட அருள் தேவை. குரு அருள் இல்லைன்னா நமக்கு வந்து எந்த திருவருளும் சித்திக்காது. அதனால் குகனே என்றழைக்க நீங்கள் தான் எனக்கு குருவாக வரணும். என்னோட எண்ணம், சொல், செயல் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் குரு. குகனே என்றழைக்க குருவாய் வந்திடுவாய், சிவமகனே என்றழைக்க போதனைகள் தந்திடுவாய். அதாவது சிவனோட நெற்றிக்கண்லேருந்து உதித்தவர் இல்லையா அவர். சிவமகனே அப்படின்னு நான் உங்களை கூப்பிட எனக்கு வந்து போதனைகள், குருவாக வந்து போதனைகள் தந்திடுவாய். ஏக தந்த நாயகனின், இந்த இடத்துல வந்து விநாயகரும் பா பார்வதி அம்மை அவங்க வருவாங்க. ஏக தந்த நாயகனின், ஒரே ஒற்றை தந்தமுடைய ஏக தந்த நாயகனின் எழில் சகோதரனே, அழகான சகோதரனே, உமைபாகன் திருக்குமரா, உமைபாகனான அன்னை பார்வதியோட திருக்குமரனே, உமைபாகன் திருக்குமரா சுவாமி மலையோனே அருளாயோ. இந்த அறுபடை வீடில் வந்து இந்த பாடலை வந்து சுவாமி மலை வருது. போன பாடலில் வந்து பழமுதிர் சோலைன்னு வந்தது இல்லையா? இப்போ வந்து சுவாமி மலையோனே அருளாயோ அப்படின்னு இப்போ அறுபடை அறுபடை வீடு எல்லாமே ஆறு வந்துடுச்சு. அருளாயோ அப்படின்னு முடிச்சிருக்கோம்ல, நாளைக்கு பாடலில் அருளாயோ வேலவா அருட்பார்வை பாராயோ அப்படின்னு வரும். அந்த பாடலை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். இது தினம் இதை கேட்டுட்டு நிறைய வியூஸ் வருது, லைக்ஸ் வருது. என்ன அவங்க வந்து நிறைய பேர் என்கிட்ட நேர நேரையும் அப்புறம் ஃபோன் மூலம் நிறைய இதை பற்றி பேசுகிற அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. இது என்னோட, நான் நிறைய பாடல்கள் இறை அருளால் எழுதியிருந்தால் கூட இந்த வேல்முருகன் அந்தாதி வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். ஏன்னா இறைவன் வந்து எனக்கு அப்படியே முருகன் எனக்குள்ளே வந்து நாலு நாள் வரியாக எடுத்து கொடுத்த பாடல் இது. அதனால் எல்லாருக்கும் சேர்க்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. உங்களால் முடிஞ்ச அளவு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.